காஞ்சி காமாட்சியம்மன் கோவிலில் லட்சுமி சரஸ்வதி தேவிகளுடன் வீதி உலா வந்த காமாட்சியம்மனை வழிநெடுக பட்டாசுகளை வெடித்து மக்கள் வரவேற்றனர்.
ஸ்ரீமாத்ரே நமஹ. இன்று தீபாவளி. எப்போதுமே தீபாவளி அன்னைக்கு விடிய காலையில் தீபாவளி அபிஷேகம்னு ஒன்று இருக்குது. அது முடிஞ்சிட்டு காலசந்தி அபிஷேகம் முடிஞ்சு அம்பாள் புறப்பாடு ஆகும். அம்பாள் இன்னைக்கு வருஷத்தில் தீபாவளி அன்னைக்கு கிளம்புற நாலு ராஜவீதி பிரதர்ஷனம் பண்ணி அம்பாள் இங்கே எல்லாருக்கும் அனுக்கிரகம் பண்ண வருவா. எல்லாரும் அவங்கவுங்க வீட்டில் தீபமும் தேங்காய் மற்றும் வான வேடிக்கையோடு அம்பாளை வரவேற்பாங்க. நாலு ராஜவீதியாக வந்து தீபாவளி மண்டபம்னு கோயில் உள்ள சாஸ்தா சன்னதி எதிரே இருக்குது. அந்த தீபாவளி மண்டபத்தை வருஷத்தை ஒரு நாள் அம்பாள் அங்கே இறங்குவோம். அங்கே தூப தீபம் நைவேத்தியம் எல்லாம் பண்ணி எல்லாரும் க்ஷேமமாக இருக்க அங்கே ஒரு சங்கல்பம் மந்திர புஷ்பம் நடந்து அது தீபாவளி ஆகும். எல்லாரும் நல்லா இருக்கணும் மாதிரி அம்பாளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஸ்ரீ மாத்ரே நமஹ. எல்லாருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள்.
காமாட்சி அம்மன் லட்சுமி சரஸ்வதியுடன் வைரம் வைடூரியம் அணிந்து குங்கும நிற பட்டுடுத்தி அம்மன் புறப்பாடானது தற்போது நடைபெற்று வருகிறது. தீப திருநாளை முன்னிட்டு அதன் கொண்டாடும் வகையில் வழிநடுக்க நான்கு ராஜவீதி உள்ளது. இந்த நான்கு ராஜவீதியில் உள்ள அறுபதாயிரம் அறுபதாயிரம் சரம் மற்றும் பத்தாயிரம் சரம் இது போன்ற வழிநடுக்க கோவில் ராஜகோபுரம் தொடங்கி அந்த காமாட்சி அம்மன் சன்னை தெரு மற்றும் நான்கு ராஜவீதி உலா நடைபெற்று வருகிறது. வழிநடுக்க காமாட்சி அம்மனை வரவேற்று தீப ஆராதனை மற்றும் சிறப்பு வழிபாடு நடத்தி வருகின்றனர். காலை அதிகாலை நான்கு மணி முதலே சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று பக்தர்கள் தங்கு தடை இல்லாமல் சாமி தரிசனம் நீண்ட வரிசையில் நின்று ஒரு புறம் சாமி தரிசனம் மூலவரை சந்தித்திருந்தோம். தற்போது வழிநடுக்க காமாட்சி அம்மன் ஆண்டுக்கு ஒரு முறை தீப திருநாளை முன்னிட்டு மக்களை பார்ப்பதற்காகவும் மக்கள் தரிசனம் செய்வதற்காகவும் இந்த தீப திருநாள் ஏற்பாடு செய்யப்பட்டு வருகிறது. ஏராளமானோர் அவரவர் வீட்டுக்கு முன்பாக தீபாரதனையும் பட்டாசுகள் சரவெடிகள் வெடித்தவாறே அம்மனை வரவேற்றவாறே தீப திருநாளை தீபாவளியை காஞ்சிபுரம் மக்கள் கொண்டாடி வருகின்றனர்.